வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் இன்றைய வாழ்வியல் சிந்தனையில் சிறுகதையானது வல்லவனுக்கும் வல்லவன் என்னும் தலைப்பு. மதுராபுரியில் வாழ்ந்து வரும் வாய்ச்சவடால் வீராசாமி என்பவன் எங்கும் எதிலும் தனக்கு நிகர் எவனும் எதுவும் இல்லை என்ற நினைப்புடனே வாழ்ந்து வந்தான். அவனோ தனது அடாவடி போக்கால் திறமையை விட சிறந்தது ஒன்று உலகில் இல்லை என்ற நினைப்பில் தனது சாதுர்த்திய போக்கினையும் தன் திறமையை எண்ணி தானே புகழாரம் சூட்டிக்கொண்டான். திறமையை மிஞ்சிய திறமையும் உலகில் உண்டு என்பதை மனது அளவிலும் அவன் துளியும் எண்ணி பார்த்திடவே இல்லை. வாழ்வில் ஒவ்வொரு நாளும் இவன் தனது ஆணவப் போக்கினால் தவறுகின்ற போதெல்லாம் இவனை தாங்கிடும் ஊக்கப்படுத்திடும் நண்பர்களுடன் பழகுவதே இல்லை என்றே சொல்லலாம். தானே ராஜா தானே மந்திரி என்ற நினைப்பு உடையவனாகவே வாழ்ந்து வருவதை மதுராபுரியில் வாழ்ந்து வருகின்ற ஊர் மக்களும் அறிந்து வைத்திருந்தனர். தனது உறவுகளுடனும் கூட உறவாடி அவர்களை மதித்திடும் பழக்கமும் இவனுக்கு துளியும் இல்லை. தனக்கென்று நான்கு நண்பர்களையாவது நட்பாக ஏற்படுத்தி கொள்ளவும் மனம் ஒப்பவில்லை அவனுக்கு. தான் வளர்த்த முன்பு தான் வளர்த்த பாட்டியின் வீட்டைத் தவிர தாய் தந்தையரை கூட இவன் ஆரம்ப நாள் முதல் பார்த்ததே இல்லை. பாட்டி அம்புஜத்தம்மாள் வாழ்ந்த வரையிலாவது பாட்டி சொல்லை தட்டாத பிள்ளையாக வளர்ந்தானா இவன் என்ற கேள்விக்குறியும் இவனுடைய ஏமாற்றி வாழும் தற்போதைய போக்கால் ஊரினரும் எண்ணும்படி ஆயிற்று. பாளையங்கோட்டையில் வாழ்ந்த அந்த அம்புஜம் பாட்டி கொடுத்த சொத்துக்களுடன் மதுராபுரியில் இவன் மட்டுமே முதன் முதலாக காலெடுத்து வைத்து வாழ்ந்து வருவது மட்டுமே ஊரினர் அறிந்திருந்தனர். அந்த சொத்துக்களையெல்லாம் தான் ஒருவனே குடித்து கும்மாளம் இட்டே தன் மனம் போன போக்கில் வாழ்ந்து தற்போது அதனையும் இழந்து நிற்பதையும் ஊரினர் அறியாமல் இல்லை.
வாழ்வில் திருமணம் என்பது கூட தேவையற்றது என்று கருதக்கூடியவன் சுமையின் காரணமாக. திருமணம் என்பதும் சிறை கைதி போலத்தான் என்றும் பலருக்கும் இவன் மட்டுமல்லாது எடுத்துரைத்து அவர்களையும் வாழவிடாது முரட்டுத்தனத்தால் தடுத்தே வாழ்ந்தான். அது மட்டுமல்ல, தனது சாதுர்த்திய திறமையால் உழைக்காமலேயே பல வழிகளில் தனது உணவுக்கு மட்டுமே வழி தேடிக் கொள்வான். பசி அடங்கினால் சுருண்டு படுத்து விடுவான். எவரும் விரும்பி அழைக்காமலேயே அழையா விருந்தாளியாக பசி என்றால் பல மைல் தூரம் கூட பறந்து சென்றிடுவான். பலவித நல்லது கெட்டது ஊரின் நிகழ்வுகளில் கூட்டத்தோடு கூட்டமாய் தானும் பத்தோடு பதினொன்றாய் கலந்து அன்றைய பொழுதையும் ஓட்டிக்கொண்டு வந்தான். இவனுடன் எவரும் வம்புக்கு வராத வரையில், ஆம், தீக்குச்சியை உரசாத வரையில் பத்தி கொள்ளாதது போல எவருடனும் முரட்டுத்தனத்தை காட்டிக்கொள்ள மாட்டான் இவனுடன் எவரும் வம்புக்கு வராத வரையில். இவன் குணம் அறிந்த மதுராபுரி ஊரினர் பொது நிகழ்வுகளுக்கு இவன் வந்து போவதை பற்றி கூட கண்டுகொள்ளவோ கவலைப்படவோ மாட்டார்கள். கோயிலுக்கு என்று வேண்டி விடப்பட்ட ஆட்டுக்கிடாய் போல ஊரைச் சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தான். மதுராபுரியில் சுற்றித் திரிந்து தனது வயிற்றை நிரப்புவதில் குறியாக அன்றாடம் வழிதேடிக் கொண்டான். வீராசாமியை பற்றி அறியாத புதியவர்களிடம் மட்டும் தமது வாய்ச்சவடால் காட்டி சாதுர்த்திய போக்கினை பயன்படுத்தி எதிரிகள் கூட மயங்கிப் போய்விடும் அளவிற்கு தன்னை பற்றி பெருமையாக எடுத்து விடுவான், கதையளப்பான். ஊர்த்தீனியையும் தின்று வளர்வதால் அவனுடைய உடல் மட்டும் கட்டுக்கோப்பினை இழக்கவில்லை. அவனுடைய உடல் கட்டுக்கோப்பினையும் பேச்சினையும் வைத்து அப்பொழுது அவனுடன் நட்பு கொள்வோரையும் வேட்டு வைத்து அவர்கள் தயவில் அன்றைய பொழுதையும் முறைப்படி கழித்து விடுவான். இவனுக்கு ஊரார் கொடுக்கும் கண்டுகொள்ளாமை என்னும் மரியாதையை தவறாக புரிந்து கொள்ளும் பலர் புதியவர்கள் ஊரில் எவரிடத்தும் இவருக்கு முழு செல்வாக்கு உண்டு போலும் என்று கருதி அவனையும் வணங்கி நின்றனர். வீராசாமியின் நடை உடை தோற்றம் யாவும் பார்ப்போரை இவனது வாய்ச்சவடால் போலவே மயங்கச் செய்திடும்.
தங்களால் வீராசாமியை வைத்து சமாளிக்க முடியாது என்று கருதிடும் சில நெருங்கிய உறவுகளும் இவனை புறக்கணித்து வந்தனர் போலும். ஆனால் சொந்தக்காரன் ஆகிவிட்டான் நமக்கு இவன், அதனால் நமக்கோ வேண்டுமளவு செல்வம் உள்ளது என்று கருதிடும் தூரத்து உறவுகள் மட்டுமே இவனிடம் கோபம் காட்டாமல் சில நேரம் சில நாட்கள் காத்தும் நிற்பர். காரணம், உறவு என்பது ஊஞ்சல் மாதிரி. அது சிலரை சில நேரம் தாங்கி நிற்கும், சிலரை அந்த ஊஞ்சலே தானே அதிலிருந்து விழவும் வைக்கும். இதில் தரும சிந்தனை உடைய பல உறவுகளோ வாய்ச்சவடால் வீராசாமி போன்றவர்களையும் கூட வியந்து நட்பு பாராட்டி நிற்பர். ஆம், நட்பு என்பது பூமி மாதிரி, அது எல்லாரையும் தாங்கும் அல்லவா? அதுபோலத்தான் இவன் வாழ்வும் தாங்கி நின்றது. வாழ்வு ஆதாரங்களுக்கு உடைய கடைகள், ஓட்டல்கள் போன்ற இடங்களிலும் வீராசாமி புகுந்து தன் கைவரிசையை காட்டுவான். அவனுக்கு வேண்டியதை அவர்களிடம் பெற்று அதற்கு பணம் கூட கொடுக்காமலேயே வாய்ச்சவடால் வழி தப்பித்தும் வந்துவிடும் வழிமுறைகளையும் திறமையாக கற்று இருந்தான். இவனிடம் அப்போது தொடர்பு கொண்டவர்களோ, நரி இடம் போனால் என்ன, வலம் போனால் என்ன, நம்மீது விழுந்து பிடுங்காமல் போனால் சரி என்றே ஒதுங்கியும் நிற்பர். தம்மை அடித்து விரட்டாதவர்களை மிருகங்கள் கூட துன்புறுத்தாது அல்லவா? அதுபோலத்தான் வீராசாமியின் செயலும். தனக்கு அவ்வப்போது புத்தி புகட்டும் எவரையும் அவன் தன் வாழ்நாளில் சந்திக்காமையால் தன் முரட்டுப் போக்கால் வளர்ந்த நிலையில் உழைப்பதை ஒருபோதும் நிறுத்திவிடாதே. காரணம், உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும் என்பதை கூட அவன் கருதியதும் இல்லை ஒரு நாளும். உலகில் ஒவ்வொருவரிடமும் ஒரு திறமை உண்டு. காலம் வரும்போது அது பிரகாசிப்பது நிச்சயம். அதற்கு பொறுமை, நம்பிக்கை, முயற்சி அவசியம் ஆகும். எனவே எவரையும் தம் வாழ்நாளில் ஏமாற்றவோ ஏளனமாக பார்க்கவோ பேசவோ கூடாது என்பதை வாய்ச்சவடால் வீராசாமி முதல் முறையாக ஒரு ஓட்டலில் சாப்பிடும்போதுதான் அறிந்து கொண்டான். காசு இல்லாமல் சாப்பிடச் சென்றவன் எல்லா ஓட்டல் ஐட்டங்களையும் வாங்கி தன்னிடத்து அடுக்கி அதனை கொஞ்சம் கொஞ்சமாக யாவற்றையும் ருசி பார்த்து மென்றிடுவான்.
யாரும் பார்க்காத போது பார்க்க வேண்டுமென்றே இது சரியாக வேகவில்லையே, ஏதோ கசப்பு தெரிகிறதே, உப்பு கரிக்கிறதே, அதிக காரம் உள்ளதே, பூச்சி விழுந்து உள்ளது போல் தெரிகிறது என்றெல்லாம் பாவனை செய்து மற்றவரை தன் பக்கம் திரும்பி பார்க்கும்படி செய்திடுவான். இதனை அறிந்த ஓட்டல்காரர்கள் தங்களுடைய வருமானம், வாடிக்கையாளர்கள் நம்மை விட்டு நீங்கி விடுவார்கள் என்ற தவிப்பில் இவனை வெளியேற்ற வேண்டும் என்ற துடிப்புடனேயே செயல்படுவார்கள். வம்பு செய்து அதன் வழி ஓரளவு தின்றதில் பசி அடங்கியவுடன் வெளியேறிவிடுவான் வீராசாமி. ஓட்டல்காரரும் தனக்கு வாடிக்கை பாதிக்கும் என்று கருதியே அவனை வணங்கி, நீ இந்த ஓட்டலை விட்டு போப்பா, காசு கூட எங்களுக்கு தர வேண்டாம் என்று வெளியேற்றி விடுவர். மேலும் அப்போது முன் சாப்பிடும்போது வீராசாமிக்கு வேண்டிய அளவு எல்லா ஐட்டங்களுக்கும் அவன் வேண்டியபடி ஜீனியை வைத்து அவனை சரிபடுத்துவர். அந்த ஜீனியை வைத்து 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 ஜீனி மூட்டையே காலியாகிவிடும் போல் அளவிற்கு ஆகிவிடும். இவன் ஓட்டலிற்குள் புகுந்தான். ஜீனி வைத்து கட்டுப்படி ஆகாது என்பதையும் எவரும் அறிந்தே வைத்திருந்தனர். ஒரு முறை தான் முன்பு சாப்பிட்டுவிட்டு வெளியேறிய பக்கத்து கடைக்கு அருகில் உள்ள தோசை கடைக்கு தோசை சாப்பிட புகுந்து விட்டான். இதனை அறிந்த அந்த ஓட்டல்காரர் அந்த தோசை கடைக்கு செல்லும் இவனை அறிந்து அந்த தோசை கடைக்கு ஜீனி அதிகமாக வைத்து சாப்பிடும் வீராசாமி வந்துவிட்டான், வந்துள்ளான், நுழைந்து விட்டான் என்றும் எச்சரிக்கை தூது விடுத்து எச்சரிக்கையும் செய்து விடுவர். அதனை அறிந்த தோசை கடைக்காரர் வீராசாமிக்கு எப்படியும் புத்தி இந்த முறை புகட்ட வேண்டும் என்று கருதி புத்தி புகட்ட விரும்பி தனது வல்லமையால் அந்த வல்லவன் வீராசாமி பார்க்கும்படியாக இனிமேல் தோசைக்கு இவ்விடம் ஜீனி கிடையாது என்று எழுதி போர்டும் எழுதி தொங்க விட்டு விட்டார் அவன் பார்க்கும்படியாக. ஆனால் பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதல்லவா? வல்லவன் வீராசாமியோ அதை படித்து பார்த்துவிட்டு, ஹ, இது ஒரு பழைய ஜோக் என்று அறிந்து சாப்பிடும்போது பழைய ஜீனி சோக் படியே இனி மேல் தோசைக்கு மட்டும்தானே ஜீனி கிடையாது என்று தன்னை சுதாரித்து கொண்டு எனது மீதம் அடியில் உள்ள பத்தொம்போது தோசைகளுக்கும் ஜீனி வைக்கும்படி, அடி தோசைகளுக்கு ஜீனி வைக்கும்படி வாதிட்டான். பஞ்சாயத்தும் வைத்து விட்டான் அங்கு கூடி நின்றவர்களை மத்தியில். கடையில் சாப்பிட வந்த பலர் இதை பார்த்து வேடிக்கை பார்த்தும் வியந்தும் நின்றனர். வாய் அடைத்து போவார் தோசைக்கடைக்காரர் என்று நம்பியவனுக்கு அப்பொழுது ஏமாற்றமே முதன் முதலாக கிடைத்தது. வல்லவனுக்கும் வல்லவன் உலகில் உண்டு என்பதையும் தோசைக்கடைக்காரரின் வாய்ப்பேச்சால் முதல் முறையாக அறிந்து கொண்டான். யானைக்கும் அடிசறுக்கும் அல்லவா அதனை முதன் முதலாக வீராசாமி உணர்ந்து கொண்டான். தோசைக்கடைக்காரரும் பயப்படாமல் வீராசாமி யாரும் அறியாமல் வாய்க்குள் திணித்த சில தோசைகளையும் விடாமல் கணக்கிட்டு இருபது இல்லை என்று கூறி மேலும் மேலும் வாங்கிய தோசைக்கும் சேர்த்து பில்லும் போட்டுவிட்டனர். அதனை ஏற்றிடாத வீராசாமி, நீங்கள் பேசியபடி மீதம் அடியில் உள்ள தோசைகளுக்கெல்லாம் ஜீனி வைத்தால்தான் நான் தாங்கள் அளித்த இந்த பில்லிற்கு செட்டில் செய்வேன், பில் பணம் கொடுப்பேன் என்று வாதிட்டான் தைரியமாக. உடனே அடி தோசைக்கே ஜீனி வைக்கிறேன் என்று கூறிய தோசைக்கடைக்காரர் அடி தோசையை காட்டு பார்க்கலாம் என்றார். எனவே அவன் ஒரு மேல் தோசையை எடுத்து அடி தோசையை காட்டினான் வீராசாமி. அதற்கு சிரித்து கொண்டே தோசைக்கடைக்காரர், இப்போ சரி, காணப்படும் மேல் தோசையையும் எடுத்துவிடு என்று கண்டுகொண்ட ஒவ்வொரு மேல் தோசையும் அவன் காட்ட காட்ட இறுதியில் அடிதோசை மட்டுமே பத்தொன்பதாவது தோசை மிஞ்சி நின்றது. அதற்கும் கடைக்காரர் ஜீனி வைக்கவில்லை. வியந்து போன வீராசாமி காரணம் கேட்டான். தோசை கடைக்காரரோ, இந்த அடி தோசையும் இலைக்கு மேல்தானே வைக்கப்பட்டுள்ளது, இதுவும் மேல் தோசைதான் என்றிட கூடி நின்ற யாவரும் வியந்து சிரித்தனர். ஒரு வகையில் வாய் உள்ள பிள்ளை பிழைக்கும் என்பதற்கு இவையும் ஒரு எடுத்துக்காட்டே எனலாம். முதல் முறையாக தன் வாய்வீச்சால் தோற்றுப்போன வீராசாமி வாய்வீச்சை குறைத்து கொண்டு உழைக்கும் நோக்கத்தில் சிந்தனையை செலுத்தினான். உழைத்து முன்னேறிட கற்றுக்கொண்டான். திறமையை விட சிறந்தது ஒன்று உள்ளது. அது எது? அதுதான் திறமை என்று அறியக்கூடிய மற்றவரின் திறமையுமே என்பதை அறிந்தான். ஊக்கப்படுத்துவோரே பிறரையும் ஊக்கப்படுத்துவர் என்றும் உணர்ந்து கொண்டான். நன்றி.